வணக்கம். பெரும்பாலும் சில ஊர்களில் மழை பெய்துட்ருக்குங்க. எங்கள் ஊர்லேயும் பெய்த மழையினால் எவ்வளோ அழகான செந்தளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். மழையில் மட்டும்தாங்க இப்படிப்பட்ட தளிர்களை நாம் பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு இந்த துளிர்களை பார்த்து சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் மொட்டுக்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல பெரிய பெரிய பூக்கள் கிடைக்குது. இந்த பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக, சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகான ஒரு நிறம். மினி லெவண்டர்னு பேர். இந்த ஹைப்ரிட்டி ரோஸ் கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நாட்டு ரோஸு. இப்படி எல்லா பூக்களும் பூத்து முடிந்த பின்னால் கட் பண்ணிவிட்டு நாம் ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணுங்க. அந்த வகையில் நான் எல்லா பூக்களையுமே கட் பண்ணிவிட்டு இன்று ஒரு கெமிக்கல் உரம் தான் கொடுக்க போகிறேன். காய்கறி செடிகளுக்கு நீங்கள் கெமிக்கல் உரம் பயன்படுத்த வேண்டாம். இது நாம் பூக்களுக்கு தான் பயன்படுத்துகிறோம், அதனால பரவாயில்ல. இப்படி பன்னீர் ரோஜாக்களும் மிக அழகாக பூத்துட்ருக்கு இந்த மழையில். ஒரு சிலர் பன்னீர் ரோஸ் பூக்கலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதனுடைய உயரத்தை குறைத்து கட் பண்ணிவிட்டு நல்ல அடி உரம் கொடுங்க. மண்ணில் மண்புழு உரம், எப்சம் சால்ட், வேப்பம் புண்ணாக்கு இதை கலந்து நாம் உரமாக கொடுத்தோம்னா நமக்கு நல்ல ஒரு துளிர்கள் வந்து ஹெல்த்தியான துளிர்கள் வரும்போது மட்டும்தாங்க மொட்டுக்கள் வைக்கும். மெல்லிய கிளைகள் வரும்பொழுது மொட்டுக்கள் வைக்கிறது கஷ்டம். அதனால் நாம் அதற்கான உரத்தை கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக நமக்கு இப்படி பூக்களை கொடுத்துரும். இன்றைக்கு நான் கொடுக்கக்கூடிய உரம் NPK all 19ன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் உரம் தான். இது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கரைச்சிடணும். அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் கலந்துக்கோங்க. 15 லிட்டர் தண்ணிக்கு 15 கிராம் NPK கலந்துருக்கிறேன். இதை எல்லா செடிகளுக்குமே ஊற்றி கொடுத்துர்லாங்க. இந்த கெமிக்கல் உரத்தை மல்லி செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ பன்னீர் ரோஸ் மற்ற எல்லா வகை ரோஜா செடிகளுக்குமே நம்ம கொடுத்துடலாம். இப்போ நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மழையும் பெய்திருக்கு, நல்ல வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். கோடையெல்லாம் மாறி இப்போ நமக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில் ரோஜா செடிகளை புதிதாகவும் வாங்கி நடலாம். இருக்கிற செடியை நீங்கள் ட்ரிம் பண்ணி இப்படி மொட்டுக்கள் வர வைக்க இந்த மாதிரி உரங்களை நாம் பயன்படுத்தலாம். நீங்களும் இது போன்று ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பூக்கும். Thank you for வாட்சிங்.